வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. சென்னையில் கடந்த 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் சார்பில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்வில் தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் 26,000 ரூபாய் கோடி மதிப்பீட்டிலான முதலீடுகளை பெறும் பெருமை பெற்றது. இதில் முக்கியமாக இரண்டு நிறுவனங்கள் தங்களது தொழிற்சாலைகளை தூத்துக்குடியில் அமைப்பதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. உலகின் முன்னணி மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான வின்ஃபாஸ்ட் நிறுவனம் தூத்துக்குடியில் 16,000 கோடி ரூபாயில் மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலையை அமைக்க ஒப்பந்தம் செய்தது. முதல் கட்டமாக 1120 கோடி மதிப்பீட்டில் 114 ஏக்கர் நிலத்தில் தொழிற்சாலை கட்டுமானம் துவக்கப்பட்டுள்ளது. இதில் ஆண்டுக்கு 50,000 மின்சார வாகனங்கள் உற்பத்தி செய்யும் வகையில் இரண்டு தொழிற்சாலைகள், இரண்டு கிடங்குகள் மற்றும் கார் சோதனை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. 1.5 ஆண்டுகளுக்குள் கட்டுமான பணி முடிந்து ஆலையே திறக்கப்பட்டுவிட்டது. தூத்துக்குடிக்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் வின்பாஸ்ட் நிறுவனம் இந்த ஆலையில் தயாரித்த முதல் காரில் தன்னுடைய கையெழுத்தையிட்டு கார் விற்பனையையும் தொடங்கி வைத்தார். இங்கே முதல் கட்டமாக VF6, VF7 ஆகிய கார்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. நடப்பு 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள்ளாக இந்தியா முழுக்க 27 நகரங்களில் 35 டீலர்ஷிப்களை திறப்பதற்கு வின்ஃபாஸ்ட் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. முன்னதாக வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தின் VF6 மற்றும் VF7 ஆகிய இரண்டு எலக்ட்ரிக் கார்களுக்கும் ஆன்லைனில் முன்பதிவுகளை புக்கிங்ஸ் ஏற்கும் பணிகள் சமீபத்தில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டன. இந்நிறுவனம் இங்கு தயாரிக்கப்படும் வாகனங்களை இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலும் விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளது. அதாவது இந்தியாவில் தயாரிக்கப்படும் வாகனங்கள் இலங்கை, நேபாளம், மாரிசியஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் தொழில் பகுதியாக உருவாகும் என்றும், தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட சுற்றுவட்டாரங்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆலையில் வேலை கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். மருத்துவமனையில் இருந்து திரும்பிய முதல்வர் ஸ்டாலின் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு முதல் சுற்றுப்பயணமாக வருகிறார். முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு சிறப்பு அறிவிப்புகளை முதல்வர் மு.கே. ஸ்டாலின் வெளியிட்டார். முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்ததாவது: தூத்துக்குடி பகுதியை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மையமாக உருவாக்கும் வகையில் பல்வேறு பசுமை ஹைட்ரஜன், சோலார் செல் உள்ளிட்ட உற்பத்தி திட்டங்களை தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போது கூட வின்ஃபாஸ்ட் உற்பத்தியை தொடங்கி வைத்துவிட்டுதான் இந்த மாநாட்டிற்கு வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய தென் தமிழ்நாடு இதுவரை பார்க்காத தொழில் வளர்ச்சியை சாத்தியமாக்கி வருகிறோம் எனவும் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.